புதிய கோவிட் பத்தொன்பது திரிபால் நாட்டில் மீண்டும் பி சி ஆர் பரிசோதனை. ராஜபக்ஷக்களின் தங்க கழிப்பறைகள். அனுரவின் கருத்துக்களை சாடும் மொட்டு தரப்பு. விடுதலை புலிகளின் தலைவர் தொடர்பில் அனுரவின் நிலைப்பாடு. சரத் பொன்சேகா சீற்றம். வஜிர சாகல ஆகியோரின் பணைய கைதியாக ரணில். ரவி கருணாநாயக்க குற்றச்சாட்டு. அனுரவின் வடக்கு கிழக்கு அபிவிருத்திக்கு தடையாகும் தென்னிலங்கை அதிகாரிகள். நாட்டில் களமிறக்கப்பட்டுள்ள சிறப்பு மோட்டார் சைக்கிள் குழு. கதிகலங்கும் குற்றவாளிகள். புதிய கோவிட் பத்தொன்பது திரிபால் ஏற்படும் உலகளாவிய அச்சுறுத்தலை கருத்தில் கொண்டு சுகாதார அமைச்சு சில மருத்துவமனைகளில் பி சி ஆர் பரிசோதனையை அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுகாதார அமைச்சின் செயலாளர் அனில் ஜாசிங்க இதனை தெரிவித்துள்ளார். பி சி ஆர் பரிசோதனை வசதிகளை கொண்ட மருத்துவமனைகள் தற்போது கோவிட் பத்தொன்பது நோயாளிகளை கண்டறிய அதிக அவதானத்துடன் இருப்பதாக அவர் கூறியுள்ளார். சுகாதார அமைச்சில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் வைத்து அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் காய்ச்சல் காரணமாக அனுமதிக்கப்படும் அல்லது சிகிச்சை பெறும் நோயாளிகள் தொடர்பான கண்காணிப்பை அதிகரிக்க மருத்துவமனைகளுக்கு சுகாதார அமைச்சு அறிவுறுத்தியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் இலங்கை தொடர்ந்து நிலைமையை உன்னிப்பாக கண்காணிக்கும் என்றும் ஆனால் உடனடியாக எந்த கட்டுப்பாடுகளையும் விதிக்க முடியாது என்றும் சுகாதார அமைச்சின் செயலாளர் அனில் ஜாசிங்க குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவர்களிடம் தங்க கழிப்பறைகள் மற்றும் தங்க குதிரைகள் இருந்ததாக எழுந்த குற்றச்சாட்டுகள் பொய்யானவை என்று இலங்கை பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் உரையாற்றிய சாகர காரியவசம், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவர்களுக்கு அந்த பொய்களுடன் எந்த தொடர்பும் இல்லை. இது நாளுக்கு நாள் நிரூபிக்கப்பட்டு வருகிறது. ஜனாதிபதி தன்னிடம் இருந்ததாக கூறும் கோப்புக்கட்டை யாராவது திருடிவிட்டார்களா என்பது குறித்து விசாரித்து வருகிறார். அனுரகுமார தான் ஜனாதிபதியாக பதவியேற்று ஏழு மாதங்களுக்கு மேலாகியும் சுமத்தப்பட்ட எந்த ஒரு குற்றச்சாட்டு குறித்தும் எந்த விசாரணையும் தொடங்கப்படவில்லை. சீனாவிலிருந்து மகிந்த ராஜபக்ஷவுக்கு பணம் வழங்கப்பட்ட கணக்கு எண்கள் கூட ஜனாதிபதி அனுரகுமாரவிடம் இருப்பதாக கூறிய அவர், அந்த கணக்கு எண்களை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு வழங்கி சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லையெனில் இந்த நாட்டை போரில் இருந்து காப்பாற்றிய எதையும் திருடாத முன்னாள் ஜனாதிபதி மகிந்தவிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று சாகர காரியவசம் மேலும் கூறியுள்ளார். நாட்டில் அனைவரும் அமைதிக்காகவே யுத்தத்தில் ஈடுபட்டதாக தேசிய போர் வீரர் தினத்தன்று ஜனாதிபதி அனுர தெரிவித்த கருத்துடன் என்னால் உடன்பட முடியாது என்றும் விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் பிரபாகரன் அமைதிக்காகவா போராடினார் எனவும் முன்னாள் இராணுவ தளபதி ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா கேள்வி எழுப்பியுள்ளார். தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். இராணுவ படையினரின் எண்ணிக்கையை குறைப்பதன் மூலம் கிடைக்கும் எண்பது பில்லியன் ரூபாவினை கொண்டு நாட்டை கட்டியெழுப்ப முடியாது என அவர் தெரிவித்துள்ளார்.
தேசிய பாதுகாப்பு விவகாரத்தில் சர்வதேச நாணய நிதியத்தினால் தலையீடு செய்ய முடியாது என அவர் குறிப்பிட்டுள்ளார். தான் எதிர்பார்க்கும் தேசிய பாதுகாப்பு நாட்டில் கிடையாது எனவும் பொதுமக்கள் பாதுகாப்பிலும் இடைவெளி காணப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார். புலம்பெயர் நாடுகளில் வாழ்ந்து வரும் ஒரு தொகுதி தமிழர்கள் இலங்கையில் இனவழிப்பு நடத்தப்பட்டதாக கூறி அந்தந்த நாடுகளில் தங்களின் இருப்பினையும் விசாக்களையும் நீட்டித்துக் கொள்ள முயற்சிப்பதாக தெரிவித்துள்ளார். தேசிய போர் வீரர் தினமன்று ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க சமாதானத்திற்காக இடம்பெற்ற போர் என கூறியதனை ஏற்க முடியாது என சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். சமாதானத்திற்காக தலதா மாளிகை மற்றும் ஸ்ரீ மகாபோதி மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்காது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். நாட்டின் தேசிய பாதுகாப்பு விவகாரம் பொருத்தமான அறிவாற்றல் உடைய ஒருவரிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார். இராணுவ முகாம்கள் அகற்றப்படுவதனை ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர்களான வஜிர அபேவர்த்தன மற்றும் சாகல ரத்நாயக்க ஆகியோரின் பணைய கைதியாக ரணில் விக்ரமசிங்க சிக்கிக் கொண்டுள்ளதாக ரவி கருணாநாயக்க குற்றம் சாட்டியுள்ளார். கொழும்பு மாநகர சபையில் ஐக்கிய தேசிய கட்சியை ஆட்சி அமைப்பது தொடர்பான முயற்சிகள் குறித்து கருத்து வெளியிடும் போதே புதிய ஜனநாயக முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர், ஐக்கிய தேசிய கட்சியை ஒற்றுமைப்படுத்தி அனைவரையும் ஒன்றிணைக்கும் நடவடிக்கையை ரணில் விக்ரமசிங்க மேற்கொள்ள வேண்டும். ஏனென்றால் கட்சியில் இருக்கும் ஓரிரு நபர்களால் ரணில் விக்ரமசிங்க கட்சிக்குள் பணைய கைதியாகி இருக்கிறார். ஐக்கிய தேசிய கட்சி ஒற்றுமையாக செயற்பட்டிருந்தால் கொழும்பு மாநகர சபையின் ஆட்சியை தனியே அமைத்திருக்கலாம். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் கொழும்பு மாநகர சபைக்கு மொத்தமாக நூற்று பத்தொன்பது உறுப்பினர்கள் தெரிவாகி இருக்கிறார்கள். அவர்களில் ஐக்கிய தேசிய கட்சிக்கு பதிமூன்று உறுப்பினர்களே தெரிவாகி இருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இடம்பெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சி ஐம்பத்தைந்து உறுப்பினர்களை வெற்றி கொண்டது. அந்த ஐம்பத்தைந்து தற்போது இடம்பெற்ற தேர்தலில் பதிமூன்று உறுப்பினர்கள் வரை வீழ்ச்சியடைந்துள்ளது. வெளியில் இருப்பவர்களை கொழும்புக்கு கொண்டு வந்து கொழும்பை ஆக்கிரமிக்க முற்பட்டால் மாநகர சபையில் ஒரு தொகுதியையாவது வெற்றி கொள்ள முடியாமல் போயிருக்கிறது. வடகொழும்பில் பதினேழு வட்டாரங்கள் இருக்கின்றன. அந்த பதினேழு வட்டாரங்களையும் அன்று நாங்கள் வெற்றி பெற்றோம். ஐக்கிய தேசிய கட்சிக்குள் இருக்கும் பிரச்சனை காரணமாக எமது கட்சியை சேர்ந்த பலர் வேறு கட்சியிலும் சுயாதீன குழுக்களிலும் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கின்றனர். இது குறித்து நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். ஆனால் ஐக்கிய தேசிய கட்சியின் வெற்றிக்காக, குறிப்பாக வடகொழும்பை வெற்றி கொள்வதற்காக அன்று முன்னின்று செயற்பட்ட எனக்கு கட்சிக்குள் வர முடியாதவாறு சிவப்பு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க வடக்கு கிழக்கு மாகாணங்களை துரிதமாக அபிவிருத்தி செய்வதற்கு உதவுமாறு கோரிக்கை விடுத்த போதும் கொழும்பில் உள்ள சில திணைக்களங்களின் அதிகாரிகள் அவற்றுக்கு முட்டுக்கட்டை போடும் விதத்தில் செயற்படுகின்றனர் என வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் சுட்டிக்காட்டியுள்ளார்.
உலக வங்கியின் இலங்கை நாட்டுக்கான செயற்பாட்டு முகாமையாளர் அபிட் கலி, செயற்திட்ட தலைவர் காயத்ரி சிங் உள்ளிட்ட உலக வங்கி குழுவினர் வடக்கு மாகாண ஆளுநரை ஆளுநர் செயலகத்தில் செவ்வாய்க்கிழமை சந்தித்து கலந்துரையாடினர். இதில் ஆளுநர் உரையாற்றும் போது, கடந்த மூன்று தசாப்தங்களாக வடக்கு கிழக்கு மாகாணங்கள் போரால் பாதிக்கப்பட்டிருந்தன. இந்த காலப்பகுதியில் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு எந்தவொரு உதவிகளும் கிடைக்கப்பெறவில்லை என்பதுடன் இங்கிருந்த உட்கட்டுமானங்களும் முழுமையாக அழிவடைந்திருந்தன. இந்த நிலையிலேயே ஜனாதிபதி உலக வங்கியை வடக்கு கிழக்கின் துரித அபிவிருத்தியில் கவனம் செலுத்துமாறு கோரியிருந்தார். அதற்கு அமைவாக உலக வங்கி குழுவினர் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு பயணம் மேற்கொண்டு பல்வேறு இடங்களையும் பார்வையிட்டிருக்கின்றனர். அதற்கு அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். போரால் மோசமாக பாதிக்கப்பட்ட வடக்கு கிழக்கை ஒருபோதும் வந்து பார்வையிடாத அதிகாரிகள் சிலர் கொழும்பில் இருந்து கொண்டு உலக வங்கியின் திட்டங்களுக்கு வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு ஏன் வழங்கப்படுகின்றன என்று கேள்வி எழுப்புவது பொருத்தமற்றது. அவர்களும் இங்கு வந்து நிலைமைகளை பார்வையிட்டால் எமது கோரிக்கைகளின் நியாயத்தன்மையை ஏற்றுக்கொள்வார்கள் என கூறியுள்ளார். நாட்டில் துப்பாக்கிச்சூடு உள்ளிட்ட குற்றங்களை செய்து தப்பியோடிய சந்தேக நபர்களை கைது செய்வதற்கு ஆயுதங்கள் மற்றும் விரைவான அணுகலுடன் கூடிய சிறப்பு மோட்டார் சைக்கிள் குழு ஒன்று நிறுவப்பட்டுள்ளது. இந்த குழு தென் மாகாணத்திற்கு பொறுப்பான மூத்த பிரதி பொலிஸ் மா அதிபர் கித்ஸ்ரீ ஜெயலத் தலைமையில் செயற்படுகின்றது. இதில் தங்காலை, மாத்தறை போலீஸ் பிரிவுகளை சேர்ந்த எட்டு மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் பதினைந்து நெடுஞ்சாலை மோட்டார் சைக்கிள்கள் அடங்கும். மேலும் சுமார் நாற்பத்தி ஆறு அதிகாரிகள் இதில் இணைக்கப்பட்டுள்ளனர். சிறப்பு மோட்டார் சைக்கிள் குழுவின் முன்னேற்றங்கள் குறித்து ஆராய்ந்த பின்னர் நாட்டின் குற்றச் செயல்கள் அதிகமாக இடம்பெறும் பகுதிகளில் இதனை முன்னெடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக பாதுகாப்பு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.